وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: فتيمموا صعيدا طيبا فامسحوا بوجوهكم وأيديكم. وقال نبي الله سيد البشر محمد صلى الله عليه وسلم: جعلت لي الأرض مسجدا وطهورا. آمنا بالله، صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களின் உம்மத்தாகிய நமக்கும் பல தனி சிறப்புகளை, தனித்துவங்களை வழங்கி கண்ணியப்படுத்தியுள்ளார். முந்திய உம்மத்தினருக்கு அது இல்லை என்பதுதான் நமக்கான சிறப்பம்சம். எப்படி முந்திய சமூக மக்கள் அந்த நபியை பின்பற்றுகிற அந்த வகையில் அவர்கள் இபாதத்துகள், வணக்க வழிபாடுகள் செய்வதாக இருந்தால் அதற்கென ஆலயங்கள், வணக்க ஸ்தலங்கள் கட்டப்பட்டு அதிலே சென்றுதான் வணங்குவார்கள். அதிலே சென்றுதான் வணங்குவார்கள். யூதர்களும் சரி, நசாராக்களும் சரி, அதற்கு முன்பு தோன்றிய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சமூகம், அதாவது நபியை ஏற்றுக்கொண்ட சமூகமும் சரி, எல்லோருமே இபாதத்து செய்வதாக இருந்தால், வணக்க வழிபாடுகளை மேற்கொள்வதாக இருந்தால் வணக்க ஸ்தலங்களை நாடி செல்வார்கள். ஆனால் நமது சமுதாயம், இஸ்லாமிய மக்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சமுதாயமாகிய நாம், நமக்கான சிறப்பு அம்சம் என்னவென்றால், பள்ளிவாசல்கள் என்பது அது தொழுமிடம், அது தொழுவதற்காக கட்டப்பட்டுள்ள இடங்கள். அவைகளிலே சென்று நாம் ஜமாஅத்தாக தொழுகையை நடத்த வேண்டும். அதே சமயம் நாம் வெளியூர் சென்றிருந்தாலோ பயணங்களில் இருந்தாலோ தொழுகையினுடைய நேரம் வந்ததும் நாம் இருக்கும் இடத்திலேயே தொழுது கொள்ளலாம். அப்போ ஹதீஸ் என்ன சொல்லுது? நபி அவங்க சொல்றாங்க, இல்லத்தில் இயல் அர்து மஸ்ஜிதா, எனக்கும் என் சமூகத்திற்கும் பூமி முழுவதையும் தொழும் இடமாக ஆக்கப்பட்டு விட்டது. பூமியில எந்த இடத்திலும் தொழலாம், சுத்தமாக இருக்கணும். ஆனால் அதே சமயத்தில் ஹதீஸ்ல சில இடங்கள் விதிவிலக்காக்கப்பட்டுள்ளது. ஒட்டக தொழுவங்களில் தொழக்கூடாது, கபிரிஸ்தான்களில் தொழக்கூடாது, பாத்ரூம்களில் தொழக்கூடாது. இதுவெல்லாம் சுத்தமாக இருந்தாலும் தொழக்கூடாது.
பாத்ரூம்கள் என்பது ஒருவேளை டைல்ஸ் போட்டு நாம் கிளீனாக வச்சிருந்தாலும் அங்கே தொழுவது நமக்கு அனுமதிக்கப்படலை. அதே போல ஒட்டகங்கள், ஆடு மாடுகளை கட்டி போடுகிற அந்த தொழுவங்கள் இருக்கு பார்த்தீங்கன்னா, பட்டிகள், தொட்டிகள், அவைகளை நாம் எவ்வளவு சுத்தமாக வச்சிருந்தாலும் அங்கே தொழக்கூடாது, அது மக்ரூ. அப்ப இதை தவிர்த்து ஹதீஸிலே வந்துள்ள விதிவிலக்கான இடங்களை தவிர்த்து மற்ற எந்த இடங்களிலும் அவைகள் சுத்தமாக இருப்பின் அங்கே நாம் தொழுகையை நிறைவேற்றலாம். முன்ஃபரிதாக தனியாகவும் தொழலாம், ஜமாஅத்தாகவும் அங்கே தொழுகையை நிறைவேற்றலாம். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உம்மத்திற்கு கொடுத்த ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால், பூமி முழுவதிலேயும் எந்த இடத்திலும் நாம தொழக்கூடிய நேரம் வந்துவிட்டால், தொழுவதற்கான வாய்ப்புகள் அமைந்து விட்டால் தொழலாம் என்பதற்கு ஒரு பெரிய அனுமதி. இப்ப இது ஒரு நமக்கு ஒரு தனி சிறப்பாக தெரியுது பாருங்க. ஏன்னா முந்தைய உம்மத்தினர் அப்படி இல்லை. அப்ப அவங்க என்ன செய்யணும்? உதாரணமாக அவர்களுக்குன்னு ஒரு தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் அந்த தொழுகையை நிறைவேற்ற அவர்கள் அந்த ஆலயத்தை நோக்கித்தான் செல்ல வேண்டும். இன்றும் கூட கிறித்துவ சகோதரர்கள் அவர்கள் தங்களுடைய சர்ச்சைகளை நோக்கி செல்வார்கள் இபாதத்தை செய்வதற்கு. இஸ்லாமிய சமூக மக்களை தவிர மற்ற சகோதர சமுதாயத்தை சார்ந்த அநேக மக்கள் வீடுகளிலே தங்களுடைய வணக்கங்களை வைத்துக் கொள்ள மாட்டார்கள். ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இஸ்லாமியர்கள் தொழுவதற்காக பள்ளியை நாடி செல்லுங்கள், அது சிறப்பானது. என அண்ணல் மசாஜித லில்லா, பள்ளிகள் யாவும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது, அங்கே நாம தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி வந்த அந்த ஹிஜ்ரத்தின் போது அவர்கள் செய்த முதல் அமலை என்ன அப்படின்னா, பினா உல் மஸ்ஜித், பள்ளியை கட்டியது. அதுதானே? அதாவது மதீனாவுக்குள்ள நுழைய கூட இல்லை, வந்து கொண்டிருக்கிறார்கள். குபாவிலே ஒரு வாரம் 10 நாள் தங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்ட போது அங்கே நிறைய மக்கள் முஸ்லிம்களாகி இருக்கிறார்கள். அவர்களுக்கு தொழுவதற்கான வாய்ப்புகள் வேண்டும். உடனே அங்கே ஒரு பள்ளியை கட்டினார்கள். இஸ்லாமிய வரலாற்றில் பெருமானாரால் கட்டப்பட்ட முதல் பள்ளி மஸ்ஜிது குபா, குபாவில் உண்டான பள்ளி, ஒரு தனிச்சிறப்பு மிக்க பள்ளி. அதாவது பள்ளி என்பது அவசியம். முஸ்லிம்கள் வசிக்கக்கூடிய பகுதியில பள்ளிவாசல் என்பது அவசியம். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா பள்ளிவாசலுங்கிறது அது தொழுவதற்கான ஒரு ஓர்மையான இடம், ஒரு கவனம் சிதறாமல் அங்கே சென்று நாம் தொழலாம். ஆனால் அதற்காக நாம் விளங்கிக் கொள்ளக்கூடாது, பள்ளியில் சென்றுதான் தொழ வேண்டும் போல. பாருங்க, ஃபுகஹாக்கள், சட்ட வல்லுநர்கள் நமக்கு ஹதீஸிலிருந்து ஆய்வு செய்து பல கருத்துக்களை சொல்வார்கள். என்ன, கடுமையான மழை பொழிந்தால் நாம பள்ளிக்கு வராமல் வீட்டில் தொழலாம்.
வரும் வழியிலே வேறு ஏதேனும் வனவிலங்குகளின் பயமோ எதிரிகளின் பயமோ இருந்தால் நாம பள்ளிக்கு வராமல் வீட்டில் தொழலாம். அப்ப இந்த வீட்டில் தொழலாம் என்கிற சலுகை நமக்கு எதை உணர்த்தது? இந்த உம்மத்திற்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பூமி முழுவதையும் தொழும் இடமாக ஆக்கியுள்ளான் என்கிற தனி சிறப்பை உணர்த்துகிறது. இப்ப நாம விளங்கிக் கொள்ள வேண்டும், இந்த உம்மத்திற்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அந்த மாதிரி ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கான். ஏன் தொழுகையை கலா செய்திடக்கூடாது? நான் பள்ளியில தாங்க தொழணும், இங்கிருந்து 10 கிலோமீட்டர் பள்ளிக்கு போகணும் என்று அந்த பயணத்தின் ஊடே நாம் தொழுகையினுடைய வக்கத்தை கடத்திவிடக்கூடாது என்பதற்காகத்தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தொழுகையை நேரம் முடியும் முன்பு தொழுங்கள். என்ன காரணம்? இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மவ்கூதா. தொழுகை என்பது நேரம் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு கடமை. அந்த கடமையை நிறைவேற்றணும்னு சொன்னால் எங்கும் நிறைவேற்றலாம் என்கிற சலுகையை வழங்கினால்தான் பொருத்தமாக இருக்கும் என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்திற்கு பூமி முழுவதையும் மஸ்ஜிதாக ஆக்கினான். சரியா? இரண்டாவது, பூமியினுடைய அந்த நிலப்பரப்பு, அதாவது மண், பூமியை அல்லாஹ் சுத்தம் செய்யக்கூடிய ஒரு கருவியாக ஆக்கினார். அப்படின்னா என்ன? ஒரு மனிதர் தொழுவதற்கு ஒது செய்ய வேண்டும். தொழுகைக்கு ஒதுவு ஷரத்து, ஒது இல்லாமல் தொழக்கூடாது. முகத்தை கழுவுவது, இரண்டு கைகளை கழுவுவது, தலையின் சில பாகங்களை மசகு செய்வது, இரண்டு கால்களையும் கழுவுவது, இது ஃபரது இல்லையா? இந்த ஃபரதை நாம ஒதுவின் மூலமாகத்தான் நிறைவேற்ற வேண்டும். சப்போஸ் ஒது செய்வதற்கான வழி இல்லாத பட்சத்தில் தண்ணீர் இல்லை, அப்படியே இருந்தாலும் அது குடிப்பதற்குடைய பயன்பாடு தான் இருக்கிறது. அதையும் நாம் ஒதுவிலே பயன்படுத்திக்கிட்டால் குடிப்பதற்கு தண்ணீர் இருக்காது என்று சொன்னால், இப்ப பாருங்க, முந்தைய சமுதாய மக்கள் அப்படி இல்லார்கள், தண்ணீரை கொண்டு உதவு செய்வார்கள். ஆனால் இந்த உம்மத்தில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நாயகத்திற்கும் நாயகத்தினுடைய உம்மத்தாகிய நமக்கும் கொடுத்த சலுகை என்ன தெரியுமா? தயம்மும் என்கிற ஒரு அமலை கொண்டு நம்ம தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ளலாம். ஒதுவுக்கு பகரமாக ஒதுவின் ஸ்தானத்திலே அல்லாஹ் தயம்முமை கொண்டு வந்தார். குர்ஆன் சொல்லுகிறது, ஃபலம் தஜிது மாஅன் ஃபதயம்மமு சஈதன் தய்யிபா. நீங்கள் ஒது செய்யக்கூடிய, அதாவது சுத்தம் செய்யக்கூடிய சூழல் வந்து தண்ணீரை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால், அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல அழகா சொல்றான், ஃபலம் தஜிது மாஅன், நீங்கள் தண்ணீரை பெற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னார். அப்ப அப்படின்னா என்ன? அப்ப ஃபுகஹாக்கள், முஃபஸ்ஸிரீன்கள் உட்பட்டு எல்லா ஃபுகஹாக்களும் சொல்வார்கள், தண்ணீரை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் என்ன பொருள்? தண்ணீரை உபயோகிக்க முடியாத ஒரு சூழலுக்கு நீங்கள் ஆளானால், ஒரு டாக்டர் சொல்லுகிறார், தம்பி நீங்க தண்ணியில கை வச்சிடக்கூடாது, உங்களுடைய முகத்திலோ உங்களுடைய கை கால்களிலோ தண்ணீர் பட்டிடக்கூடாது என்று சொன்னால் அப்ப தயமம் செய்யும். அப்ப இந்த எல்லா விளக்கமுமே ஃபலம் தஜிது மா, நீங்கள் தண்ணீரை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் என்கிற ஆயத்திற்கு கீழே அவர்கள் ஆய்வு செய்கிறார்கள். இல்லைன்னா என்ன ஆகும் தெரியுமா? இப்படியெல்லாம் ஆய்வு செய்யாம விட்டா தண்ணி இல்லைன்னா மட்டும்தான் தயமம் செய்ய முடியும், தண்ணி இருந்தால் தயமம் செய்யக்கூடாது. அப்படித்தான் ஒரு சஹாபி ஹதீஸில் வருது மிக தெளிவாக. அல்லாஹ் அக்பர். ஒரு பயணத்திலிருந்து வரும்போது ஒரு சஹாபிக்கு குளிப்பு கடமையாகிவிட்டது. கடுமையான குளிர்காலம். அவர் போய் படை தளபதி, அது என்னுடைய கணிப்பு சரியா இருந்தால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்று நினைக்கிறேன், படை தளபதி இடத்துல அனுமதி கேட்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு குளிப்பு கடமையாயிருச்சு, குளிக்க முடியாத சூழல், காரணம் கடுமையான குளிர் பகுதியாக இருக்குது, குளித்தால் அதன் மூலமாக உடலுக்கு உபாதைகள் உண்டாகி உயிரோ அல்லது உடலுக்கு பெரும் கொண்ட சேதம் ஏற்படலாம், நான் என்ன செய்வது, மார்க்கம் என்ன சொல்வது? உமர் ரலியல்லாஹு நினைக்கிறேன் என்னுடைய கணிப்பு செய்யறது. அவங்க சொன்னாங்க, ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு, தண்ணீர் இருந்தால் தண்ணியை தான் யூஸ் பண்ணி ஆகணும், தண்ணி இருந்தால் தண்ணியை தான் உபயோகிச்சாகணும், தயமமெல்லாம் செய்யக்கூடாது. அவர் பார்த்தாரு, பெரியவங்க சொல்றாங்க, நம்ம என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு குளிச்சுட்டார். கடுமையான குளிர்ல குளிச்சுட்டார். குளிச்சு அதற்கு பின்பு அவருக்கு, அதனால நான் நினைக்கிறேன் அவருடைய தலையில் ஒரு காயம் இருந்துச்சு. அந்த நேரத்துல தலையில காயம் இருப்பதனால இந்த காயத்தோடு, அதாவது குளிர் காரணம் அல்ல, தலையில் உண்டான காயத்தினால் அவர் குளிப்பதற்கு யோசித்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டபோது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இல்லை குளிக்கத்தான் வேணும், வேற ஆப்ஷன் இல்லை. அவர் குளிச்சாரு, காயம் பெரிதாக ஆனது. அதன் மூலமாக அந்த மனிதர் வஃபாத்தாகி விட்டார் அந்த பயணத்திலேயே. இப்போ இங்கே வந்த பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லப்பட்ட போது நபி அவங்க சொன்னாங்க, ஏன் நீங்களா முடிவு பண்ணீங்க, கேட்டு தெரிய வேண்டியதானே, நமக்கு தான் இந்த தயமம் என்கிற ஒரு சலுகை இருக்கிறது, தயமம் செய்து அவர் என்ன செஞ்சிருக்கலாம், குளித்திருக்கிறது, தொழுதிருக்கலாமே என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்படின்னா என்ன தெரியுது? இந்த உம்மத்தில ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒதுவுடைய ஸ்தானத்தில் தயமமை வைத்திருக்கிறான். ஒரு மனிதர் தண்ணீரை உபயோகிக்க முடியாத சூழல் ஏற்பட்டால், அல்லது தண்ணீரை உபயோகித்தால் உடலுக்கு ஏதேனும் பெரிய பாதிப்பு ஏற்படும் என்பதை அஞ்சினால், அல்லது தண்ணீர் குடிப்பதற்கு மாத்திரமே இருக்கிறது என்கிற சூழல் வந்தால் தயமம் செய்யலாம். தயமம் செய்வது என்பது மண் போன்ற வஸ்துக்கள் எதிலும் செய்யலாம், சுண்ணாம்போ அதுவோ இதுவோ எதிலையும் செய்து கொள்ளலாம். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் இடத்துல புழுதி இருக்கக்கூடிய மண்ணில் மட்டும்தான் தயமம் செய்ய வேண்டும், வேறு எதிலும் தயமம் செய்ய அனுமதி இல்லை. ஆனால் மற்ற இமாம்களிடத்துல மண் போன்ற எது இருந்தாலும் அதிலே தயமம் செய்யலாம் என்று சொல்வார்கள். அதற்காக டைல்ஸ் போன்ற கல்லிலே தயமம் செய்யக்கூடாது, மண்ணுடைய தன்மை கொண்ட ஒரு பொருளாக அது இருக்க வேண்டும். இப்படியாக மார்க்கம் ரொம்ப தெளிவான சட்டங்களை சொல்கிறது. இந்த உம்மத்தினுடைய தனி சிறப்பை நாம் பயன்படுத்தி ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா இடத்திலே தொழுகையின் மூலமாக, தொழுகை போன்ற அமல்கள் மூலமாக அல்லாஹுவின் நெருக்கத்தை அடைவோமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.